Hi friends, welcome to BL Tamil channel. இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான வேர்க்கடலை சட்னி தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுருக்கேன். இது சூடான உடனே 3/4 கப் வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிதமான சூட்டில் இது போல் வறுக்கணும். அதிகமாக வைக்கக்கூடாது, மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவு வறுத்து எடுத்துக்கணும், ரொம்ப கருக விடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த அளவு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கணும். இது போல் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கணும். இது கொஞ்சம் ஆறட்டும். அதே பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்துட்டு 3 வரமிளகாய் இது கூட சேர்த்துக்கிறேன். 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அரை நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கணும். இது போல் வதக்கணும். வதக்கி செய்யும் போது இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே கூட போய் வதக்காமல் கூட போட்டு செய்யலாம். ஆனால் வதக்கிட்டு செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது போல் மிதமான தீ வச்சு வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டுட்டு பின்னாடி கொஞ்சம் இது கூட கறிவேப்பிலை சேர்த்துக்குங்க. கறிவேப்பிலை சேர்த்துட்டு இது போல் ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. இந்த அளவு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு இது போல் எடுத்து வச்சுருக்கேன். இதை இது போல் ஜாரில் சேர்த்துக்கலாம். வதக்கி வச்ச காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, பூண்டு, புளி இது கூட சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் இது போல் துருவி எடுத்து வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்கலாம். இந்த அளவு அரைச்ச உடனே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இது கூட ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்குங்க. இதை தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க.
அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கிறேன். இது போல் முழுசாக ஒரு வரமிளகாவை போட்டுக்கிறேன். வரமிளகா கிள்ளக்கூடாது, முழுசாகவே போட்டுக்கணும். பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இதை சட்னி கூட சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை இந்த சட்னி கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இது இட்லி தோசை கூட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.